ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை இது மிக சிரேஷ்டமான வாழ்க்கை. 5000 வருடத்திற்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய வாழ்க்கை தவ வாழ்க்கை. இறைவனால் நமக்கு அளிக்கப்பட்ட வாழ்க்கை, ராஜயோகத்தில் கற்றுக் கொடுக்கப்பட்ட வழிமார்க்கம் இது. இன்றைய ஹோம்ஒர்க்கு என்னவென்றால், வீட்டுப்பாடம் என்னவென்றால், ஏகாக்கிரதா என்றால் சதா ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை. இவ்வாறு நிரந்தரமாக ஏக்ரஸ் ஸ்திதியில் நிலைத்திருக்கும் விசேஷ பயிற்சி செய்யுங்கள். இதற்காக ஒன்று, வீணான எண்ணங்களை தூய எண்ணங்களாக மாற்றுங்கள். மற்றொன்று, மாயை மூலம் வரக்கூடிய பல வகையான தடைகளை ஈஸ்வரிய ஈடுபாட்டின் மூலம் எளிதாக அகற்றிவிட்டு அடியை எடுத்து வைத்து முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். எப்பொழுதுமே ஆதிகால புராண இலக்கியங்களில் கூட அவர்கள் வேள்வி செய்யும் சமயத்தில் அசுரர்கள் பல தடைகளை கொண்டிருப்பதாக காட்டியிருக்கிறார்கள். அதுபோன்றுதான் இந்த கலியுகத்தில் தமோ பிரதானம் நிறைந்திருப்பதால் நாம் தவ வாழ்க்கை மேற்கொள்ளும் போது பல வகையான தடைகள் வரதான் செய்யும். நம்முடைய லட்சியத்தை மனதில் வைத்து ஈஸ்வரி ஈடுபாட்டில் மிகவும் அக்கறையுடன் இருந்து கொண்டே வருவோமானால் தடைகள் தானாகவே அகன்று முன்னேற்ற பாதையில் செல்லுவோம். ஏகாக்கிரதா என்றால் மனம் புத்தி ஒரு நிலைப்பாடு, ஒரு முகமாக. ஏக்ரஸ் என்றால் ஒரே ரசனையில், ஒருவர் மீதுள்ள அன்பின் ரசனையில், ஈர்ப்பின் ரசனையில் நிலைத்திருப்பதுதான் விசேஷ பயிற்சியாகும். இந்த பயிற்சியை நாம் செய்ய செய்ய அந்த சக்தியால் வீணான எண்ணங்களையெல்லாம் தூய எண்ணங்களாக நாம் மாற்றிவிடுகின்றோம். இதுவே தபஸ்வி வாழ்க்கையாகும். ஓம் சாந்தி.